அனைவருக்கும் வணக்கம். இறைவனை மனக்கண்ணில் காணும்போது என்னிடம் உள்ள தீமைகள் யாவும் நெஞ்சத்திலிருந்து விலகி விடுகின்றன. எப்போதும் மனதை எளிமையாகவும் தூய்மையாகவும் அமைதியாகவும் வைத்திருக்க விரும்புங்கள். நாம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமானால் நம் மனப்போக்கினை ஆள கற்றுக்கொள்ள வேண்டும். மனிதனுக்கு நேய உணர்வு அவசியம். எப்படி தன்னிடம் உள்ள பழுத்த பழங்களை மரம் பிறருக்காக கொடுக்கிறதோ, அதுபோல ஒவ்வொருவரும் தன்னிடம் உள்ளதை பிறருக்கு கொடுக்கும் குணமுடையவர்களாக இருக்க வேண்டும். குழந்தைகளைப் போன்று இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். குழந்தைகள் பயன் இல்லாத விளையாட்டு பொருள்களை வைத்து கொண்டு உள்ளம் மகிழ்ச்சி கொள்கின்றனர். மகிழ்ச்சி என்பது பொருள் சார்ந்தது அல்ல, மனம் சார்ந்ததே ஆகும். சிரத்தை இல்லாமல் வழிபாடு செய்வதால் பயன் ஏதும் இருக்காது. தெய்வம் நம் முன்னே உறைந்து இருக்கிறது என்ற எண்ணமுடன் வழிபட வேண்டும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.